ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு கட்சியையும் ஆட்சியையும் கைப்பற்ற சசிகலா கபட நாடகம் போடுகிறார். முதலமைச்சர் பன்னீர்செல்வம் ஆவேச பேச்சு. கட்சியையும் ஆட்சியையும் கைப்பற்றி குடும்ப சொத்தாக மாற்றுவதற்கு சசிகலா கபட நாடகம் ஆடுவதாக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். தன் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தினால் சில முக்கிய தகவல்களை வெளியிடுவேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
எங்கள் மீது அபாண்டமாக ஏதாவது அவர்கள் செயற்கையாக ஏதாவது சொல்லி சொல்லி சொல்ல முற்பட்டால் நாங்கள் இனிமும் மேற்கொண்டு சில விவரங்களை சொல்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். எந்த குற்றச்சாட்டு சொன்னாலும் அதற்கு எங்களிடம் பதில் உறுதியாக இருக்கும். அது படிப்படியாக ஒன்றொன்றாக வரும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி,
சசிகலாவிற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியுள்ள ஓ பன்னீர்செல்வத்திற்கு முக்கிய நிர்வாகிகள் ஆதரவு அளித்து வருகின்றனர். அதிமுக அவைத் தலைவர் மதுசூதனன் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்தார். இதனையடுத்து மதுசூதனன், O P S ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர், தனக்கு ஆதரவு தெரிவித்த மதுசூதனனுக்கு O P S நன்றி தெரிவித்தார். தான் துரோகம் செய்து விட்டதாகவும் கபட நாடகம் போடுவதாகவும் சசிகலா கூறுகிறார். ஆனால் யார் துரோகம் செய்தது, யார் கபட நாடகம் போடுகிறார்கள் என மக்களுக்கும் கோடான கோடி தொண்டர்களுக்கும் தெரியும் என பன்னீர்செல்வம் ஆவேசத்துடன் கூறினார்.
இவ்வளவு பெரிய துரோகத்தை அவர்கள் செய்துவிட்டு நான் துரோகியா ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. யார் இப்பொழுது கபட நாடகம் ஆடிக்கொண்டிருப்பது? யார் இப்பொழுது கபட நாடகம் ஆடிக்கொண்டிருப்பதை தமிழக மக்கள் அனைத்து மக்களும் அனைத்து தரப்பட்ட மக்களும் இன்றைக்கு பார்த்து.